ரியோ குட்டியா? கூப்பிட்டியா நீ? கூப்பிட்டியா மம்மிய? பட்டுன்னு கூப்பிட்டியா? எதுக்குடா கூப்பிட்ட? ஓ, விசில் அடிச்சு கூப்பிடுறியா நீ? ஓய், என் என்னடாம்மா என்னடாம்மா என்னடா செல்லக்குட்டி? எப்படி கூப்பிடு பார்த்தியா? You are busy with செல்லக்குட்டி செல்லக்குட்டி. எப்படி இன்னொருத்தர செய். செல்லக்குட்டி. ஓ, வெரி குட். சிரிச்சிரு சிரிச்சிருடி அம்மா. ஓய், சிரி, நீ சிரி. ஓ, விசில் அடிக்கிற மூடில் இருக்காங்க மேடம். மேடம் இல்லை சார். என்னடாம்மா? ம் இந்த கழுத்தில் இருக்கிற ரிங்கு த்ரீ இயர்ஸ் ஆனால் தான் வரும்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் ரியோ குட்டிக்கு இப்போ தான் தேர்ட் இயர். அவங்களுக்கு செகண்ட் இயர்லேயே வர ஆரம்பிச்சிருச்சு. நல்ல மெச்சூர்ட். என்னடா குட்டி பையா கூப்பிட்டு, குட்டி பையா கூப்பிடு, குட்டி பையா போதும். குட்டி பையா குட்டி பையா. சரி நீ வேண்டாம், நீ குட்டி பையன் வேண்டாம் போ. பட்டு வேண்டாம் எனக்கு, பட்டு பிடிக்கல, குட்டி பையன்தான். குட்டி பையா குட்டி பையா. ஏன் அது பள்ளி போயிட்டு போகுது. குட்டி பையா வேண்டாமா, பிடிக்கலையா உனக்கு? பிடிக்கலையா உனக்கு? பட்டு தான் பிடிச்சிருக்கா? பட்டு தான் பிடிச்சிருக்கா உனக்கு? பட்டு வாயப்பார். பட்டு குட்டி பையா. ஓ ஐயா, குட்டி பையா எங்கள் ரியோ குட்டிக்குமே குட்டி பையா தான் பிடிக்கும். ஆனால் அது இப்போ மூடு வந்து வேற எல்லாம் இருக்குது. குட்டி பையா ரியோ குட்டி, ரியோ குட்டி, ஆ ஆ என்ன சொன்ன? ஆ என்னை கேட்குறியா? என்ன சொன்ன? ஆ பாரேன். ஆ வெரி குட். குட்டி பையா, குட்டி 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 பையா. குட்டி ரியோ குட்டி. ம் பட்டுக்கு வந்துட்டா மறுபடியும். ம் இப்போது இவங்க வந்து நம்ம யாராவது யார்ட்டையாவது பேசிகிட்டு இருந்தோம்னா, இல்லை நம்ம ஏதாவது படிச்சுட்டு இருந்தோம்னா சத்தமாக, அப்போ இவங்க பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம பேசுகிறத நிறுத்தி பாட்டு போட்டால் கூட பாட்டு போட்டால் கூட இவங்க பாட்டுக்கு தனியாக பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம பேசுகிறத நிறுத்திட்டோம்னா இல்லை பாட்டை நிறுத்திட்டோம்னா அப்படியே ஆஃப் ஆகிடுவாங்க. இவ்வளோ நேரம் பயங்கர பேச்சு. சரி கத்தாத, video எடுத்துகிட்டு இருக்கேன்ல. ஷோ
பேசுங்க அவன் கூட.
இப்போ எது கத்துன? நான் video எடுக்க மாட்டேன் போ, நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். பாய், டாட்டா சொல்லிவிடு, டாட்டா சொல்லிவிடு, போதும். நீ இது யாருக்கும் பிடிக்கல இந்த சவுண்டு, வேண்டாம் போ, பாய்.